வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 3 ஏக்கர் அளவுள்ள ஒரு தோட்டத்தை பற்றி பார்க்கலாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 300 அல்லது 350 மீட்டருக்கு நல்ல பஞ்சாயத்து மண் தட வசதியில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை சுற்றி வரப்புகளில் ஒரு 10 வருடங்களான 100 தென்னை மரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2 ஏக்கர் முழுவதும் ஒரு 2 வருடங்களான ஒரு 85 தென்னை பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 250 டு 300 அடி நீளத்துக்கு நல்ல பஞ்சாயத்து மண் தட வசதியிலையும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு மற்றும் வடக்கு சரிவு தோட்டங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த தோட்டத்தோட சரிபாதி கூட்டு கிணறுங்க. இந்த தோட்டத்துக்கு தனிப்பட்ட முறையில் free EB சர்வீஸ் இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு எல்பிபி பாசன வசதி இருக்குங்க. 1 ஏக்கர் முழுவதும் கரும்பு விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரச்சலூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. பூந்துறையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துடைய குபேர மூலையில் ஒரு சின்ன ஃபேமிலி தங்குற அளவுக்கு EB சர்வீஸோட ஒரு வீடு அமைச்சிருக்காங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா, மாதுளை, வாழை மரங்கள் எல்லாம் இருக்குங்க. ஈரோட்டிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டரும், எழுமாத்தூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கர் அளவுள்ள இந்த தோட்டத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. தோட்டத்துடைய ஓனரை நேரில் சந்தித்து பேசினா விலை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.